ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எங்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து நாங்கள் குளத்துல குளிச்சுட்டு இருக்கும்போது தான் என்னோட நண்பரோட காலில் பட்டது இந்த சிலை.
புரியுது.
தாத்தா பயன்படுத்திய சேர் இது. கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு வருஷம் பழமையான சேர் அது.
ஓ ஓகே ஓகே. என் கண்ணுக்கு நேராகவே இருக்குது. குட்டி குட்டி பாக்ஸாக இருக்குது, என்ன இது தெரிஞ்சுக்கலாமா?
ம் ம் ஐயா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வசிய மையங்க ஐயா. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு மை இருக்குது.
எத்தனை மொத்தம் இருக்குது இதில்?
இதில் வந்து பதினோரு வகையான மை இருக்குங்க ஐயா.
ஓகே ஓகே ஓகே.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி தொடு வசிய மை.
இது நீங்களே ரெடி பண்ணுறீங்க?
நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை ஃபுல்லாக நாற்பத்தெட்டு நாள் இருபத்தி ஒரு நாள் இந்த மையை வந்து நான் சொல்கிற மந்திரத்தோடு நீங்கள் தலையில் தடவிட்டாலே போதும். இந்த மையம் வந்து அவங்க மேலே ஊற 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 அவங்களுக்கு ஒரு மோகனம் ஏற்படும். எவ்வளோ முக்கியமான ஆளுங்களாம் வந்துட்டு இருக்காங்க மறைமுகமாலாம்.
புரியுது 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 புரியுது.
ஆனால் ஒருத்தருக்கு கிடச்சிருக்கு, இப்போ ஒருத்தருக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள். அதிமோகினி Vasiyamei. போகரோட வழியில் அவ்வளோ அபூர்வ மூலிகை, ஒரு மனிதனை மறைக்கிற மூலிகைலாம் இருக்குது.
ஆமாம்
நில நிலபுருண்டின்னு ஒன்று வேறு இருக்குங்க ஐயா.
ஆமாம்.
அதை வந்து ஒரு விதையால் எடுப்போம். அது முக்கியமான மூலிகைலாம் நம்ம கையில் இருக்குது.
புரியுது
அதை வந்து நீங்கள் ஒரு தாயத்தில் போட்டிங்கன்னா அந்த தாயத்தை அப்படி பூமியில் பொ புதையும்.
புரியுது புரியுது.
அதோட முள்ளை எடுத்துகிட்டு போய் சில விஷயங்கள்லாம் பண்ணி அவங்க வீட்டில் சொல்லி வச்சு சொல்லி வச்சுட்டு வந்தாலே போதும், முடிஞ்சு போச்சு. ஒரு மூணு மாதத்துலேயே அவ்வளோதான், தனித்தனியாகிடும் குடும்பம்.
கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து போதைக்கு அடிமையாக இருக்காங்க. புகை பழக்கம், குடி பழக்கம் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது பழக்கத்தை நிப்பாட்டுறதுக்கு உங்ககிட்ட வரலாமா?
ஆனால் எந்த சேனல்லையும் நான் சொன்னது கிடையாது. உங்கள் உங்களோட சேனலில் தான் முத முதல்ல சொல்கிறேன். ஏன்னா அதில் ரொம்ப அபூர்வமான மூலிகை.
புரியுது. Hi guys, welcome back to another new video. This is Vikram Vicky. நம்ம ரீசெண்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்ததாகவும் அப்புறம் மாந்திரிகம் சார்ந்ததாகவும் நிறையா பேர் பயணிச்சுட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சென்னை சிவசக்தி அங்காள பரமேஸ்வரி அருள்வாக்கு பீடம் அவரை தான் பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, சக்தி குருவே சரணம். வணக்கம், சொல்லுங்க ஐயா.
ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு கேள்வியே கேட்கலாம் என்னென்னு, நீங்கள் சிறு வயதுலேயே வந்து இவ்வளோ ஆன்மீகத்தில் தேர்ச்சி பெற்றிருக்கீங்களே, எனக்கு அதுதான் ஒரு மாதிரி மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு.
சிறு வயதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் போகிறது, சாமிகள் கும்பிட்றது அந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எங்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து நாங்கள் குளத்துல குளிச்சுட்டு இருக்கும்போது தான் என்னோட நண்பரோட காலில் பட்டது இந்த சிலை. அங்காள பரமேஸ்வரி.
ஓ, இது அங்கேருந்து எடுத்தது.
ஆமாம், குளத்துல இருந்து எடுத்து வந்த சிலை தான் அது.
Okay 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 okay
அப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சரை வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் கிடச்சவங்க அவங்க. அப்படி நிறைய அதிசயங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆன்மீகத்தில் வந்தேன். எனக்கு ஆன்மீகத்தில் வந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ஆன்மீகத்தில் வந்து அம்பாள் வந்துட்டேனே அம்பாளை பற்றி எனக்கு தெரியல. அப்புறம் தான் படிப்படியாக அந்த அம்பாள் யாரும், மாந்திரிகம்னா என்ன, ஆன்மீகம்னா என்னன்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துக்கும் போய் ஒவ்வொரு குருமார்களையும் போய் நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக வந்து ஆன்மீகத்தில் ஒரு தேடலாக போய் நிறைய விஷயங்கள் கற்றுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிகம்னா என்ன, வசியம்னா என்ன, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் எளிதான பரிகாரங்கள் என்ன, மக்களோட பிரச்சனை வந்து எந்த அளவுக்கு மூலிகை விஷயமாலும் சரி, இல்லை சித்தர்கள் வழியிலாலும் சரி, எந்த அளவுக்கு எளிதாக விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்களோட பிரச்சனையை வந்து எளிதாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிக்கிறதுக்கு ஒரு ஆன்மீக இதுவாக வந்திருக்குங்க ஐயா. இப்போ சிறு வயதுன்னு மக்கள் பார்க்கல, எல்லாருமே தெய்வமாக ச என் பேர் வந்து ஸ்ரீ சக்தி.
okay.
எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஐயன் வாங்க, சுவாமின்னு வாங்க. ஏன்னா நம்மளை எல்லாருமே வந்து தெய்வமாக மதித்து தெய்வமாக இருக்காங்க. ஏன்னா நிறைய ஆன்மீகவாதிகள் இருக்காங்க. ஏன்னா எல்லா ஆன்மீகவாதியோட நான் தனித்து இருப்பேன்.
அதுதான்
ஏன் ஏன்னா அப்படின்னா உண்மையே மக்களுக்கு உண்மையை சொல்லி ஆன்மீகத்தை நகர்த்திட்டு இருக்கோம். இதில் வந்து எதுவும் ஒளி வரைவு எதுவும் கிடையாது.
ஓகே ஓகே. நீங்கள் ஒரு ஏழு
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயது எங்கள் தாத்தா காலத்துலேருந்து குறி சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தா மதுரையில் குறி சொன்னவர் ஒரு தாத்தா காலத்துலேருந்து குறி சொன்னதுனால அந்த இது வந்து எங்களுக்கு வந்திருக்குங்க ஐயா.
ஓகே,
தாத்தா பயன்படுத்திய சேர் இது கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு வருஷம் பழமையான சேர் அது.
புரியுது புரியுது. ஓ okay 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 okay
இன்றைக்கி நேற்று ஆன்மீகத்தில் வரல, மூணு தலைமுறை வந்திருக்குங்க ஐயா. அது
ஓகே ஓகே. நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒயிட் மேஜிக் மட்டும் தான் பண்ணுவீங்க, பிளாக் மேஜிக் பண்ண மாட்டீங்க.
நல்ல விஷயங்களை மட்டும்தான் அந்த சிவசக்தி பீடத்தில் செய்கிறோம். கெடுதல் விஷயத்துக்கு இங்கே செய்ய செய்ய மாட்டோம், எங்களுக்கு செய்யவும் தெரியாது
புரியுது. ஓகே. ஆனால் எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ வந்தவொடனே உள்ள காளி ஃபோட்டோ பார்த்தேன். நிறைய பேர் நம்ம சினிமாலையும் சரி நிறைய பேர் பேசுகிறதும் என்னென்னா, காளி ஃபோட்டோ வச்சுருந்தா அவங்க கெட்டதாக பண்ணுவாங்க, காளினாலே ரொம்ப உக்கிரமானவங்க, நாக்கு சிவப்பாக இருக்கும், எலும்பு கூடலாம் மாட்டிருப்பாங்க, அசுரனெல்லாம் இது பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் காளியை வச்சு வழிபடுறீங்களே, நீங்கள் எந்த மாதிரி பண்ணுறீங்க? காளின்னு என்னென்னு முதல் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
ஐயா. முதல்ல காளி என்ற வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஐயா மிகப்பெரிய ஒரு சாப்டர், அது பெரிய ஒரு இது, அது சாதாரணது கிடையாது.
ஓகே.
இப்போ இருக்கிற ஆன்மீகங்களை அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்லியிருப்பாங்க தவிர அது பெரிய இது.
ஆமாம் ஆமாம்.
அம்பாள் வந்து வடநாட்டுலேருந்து வந்தவ. ஆமாம், அம்பாள் வந்து இங்கே தான், ஆனால் வந்து வடநாட்டில் தான் அம்பாள் மெயினாக பிரணா பிரதானமாக இருப்பாவ.
ஓகே ஓகே.
அம்பாள் மகா காளி அம்மன் வச்சிருக்கிறது எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, அம்பாள் எங்களோட குலதெய்வம், மகா காளியம்மன் எங்களோட குலதெய்வம்.
ம்
அம்பாள் நான் தாயாக பாவிக்கிறேன். அம்பாளை உண்மையால மனசோட பாவிச்சனால வர மக்களை வந்து உடனே நடக்கணும். ஏன்னா அம்ப காளி என்றவள் ஒரு வீரியமான ஒரு சக்தி.
புரியுது.
ஏன்னா வந்து சிவனையே வாரி கொள்ளைட்டவள் மகா காளியம்மன். அதனால வந்து காளி வந்து நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். ஆனால் நல்லது செஞ்சால் அம்பாள் கொஞ்சம் சோதனை கொடுத்து உன்னை நல்லா வாழ வைப்பா. கெட்டது செய்யும் போது உனக்கு நல்ல நேரங்கள் வந்து அம்பாலே உன்னை வாரி கொள்ளைட்டு போயிடுவா.
Okay okay
அதனால காளி என்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டுத்துக்கும் அவ இது தலை சாய்ப்பா, ரெண்டுத்துக்கும் செய்வா.
okay okay
ஆனால் நல்லது செய்யும் போது சோதனை வேதனை கொடுப்பா. அம்பாளை வந்து நீங்கள் உக்கரமாக நினச்சா உக்கரம், அவள் பேய் நினச்சா பேய், பிசாசு நினச்சா பிசாசு, கருணை உள்ள தெய்வம் நினச்சா கருணை உள்ள தெய்வம் தான். அம்பாள் இவ்வளோ பெருசாக இருக்காங்க. அம்பாள் வீட்டில் தான் வச்சுருக்கோம், நம்ம பீடத்தில் தான் வச்சுருக்கோம். அம்பாள் இது வரைக்கும் எதுவுமே பண்ணது கிடையாது. அம்பாளுக்கு வந்து சைவத்தில் தான் இது வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம், அசைவ பழிவெல்லாம் கிடையாது.
ஓகே ஓகே.
அம்பாளை எல்லாருமே வழிபடலாங்க ஐயா. ஆனால் ரொம்ப உகாரமாக இருக்கக்கூடாது. அம்பாளுக்கு முறைப்படி நம்ம பூஜையை கொடுத்துட்டு ஆகாரம் கொடுத்தாலே அம்பாள் நம்மளுக்கு என்ன செய்யணுமோ செய்வாங்க. நம்ம அம்பாளை வச்சு மக்களுக்கு என்ன செய்யணுமோ நல்லபடியாக நம்மளுக்கு நல்லது செய்வாங்க ஐயா.
என் கண்ணுக்கு நேராகவே இருக்குது, குட்டி குட்டி பாக்ஸாக இருக்கே, என்ன இது தெரிஞ்சுக்கலாமா?
ம் ம் ஐயா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வசிய மையங்க ஐயா. இப்போ முதல்ல இந்த கலியுகத்தில் நிறைய மக்களுக்கு அதிகமாக நம்ம கையில் பக்தர்கள் வராங்க. எதுக்குன்னா கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, இல்லை ஒரே வீட்டிலேருந்து சண்டை போடுறாங்க, ஒரே வீட்டில் வந்து கணவன் மனைவி அந்யோன்யம் இல்லை, ஒரு பாசமாக இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா கணவன் மனைவி தொடு Vasiyamei. இப்போ இந்த இந்த மஷிமை வேறு வேறு மை, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு மை இருக்குது.
ஓகே. ஓ, இது எல்லாமே ஒரே மை இல்லை, வேறு வேறு மையா? எத்தனை மொத்தம் இருக்குது இதில்?
இதில் வந்து பதினோரு வகையான மை இருக்குங்க ஐயா.
ஓகே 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 ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது.
பார்த்து ஏமாத வச்சிடாதீங்க.
இது இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்கும். இது வந்து அப்பப்போ அரைக்கிறது.
ஓகே.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி தொடு Vasiyamei.
இது நீங்களே ரெடி பண்ணுறீங்க?
நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை ஃபுல்லாக மூலிகை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி இந்த புனுகு கோரஜன் எல்லாம் வந்து முறைப்படி ஒரிஜினல் வாங்கி அதை முறைப்படி ஒரு நட்சத்திரத்தில் ஒரு அமாவாசை பௌர்ணமிலையோ அதை வந்து நல்லா அரை கிலோ ஒரு கிலோ அரைச்சிருவோம்.
ஓகே ஓகே ஓகே. புரியுது. Okay okay okay
இந்த கணவன் மனைவி தொடு Vasiyamei வந்து எதுக்காக நம்ம வந்து பயன்படுத்தலாம்னா, இப்போ இந்த கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க பிரிஞ்சிருக்காங்கன்னா ஒரே வீட்டிலேருந்து சண்டை சச்சரவு போடுறாங்க. ஒரு என்னோட க இப்போ வந்து கணவர் நம்ம கையில் வராருன்னா மனைவி என் பேச்சை கேட்க மாட்டேது சாமி, மனைவி வந்து வந்து பார்த்தீங்கன்னா தவறான தொடர்பில் இருக்காங்க, ஆனால் என் கூட தான் இருக்காங்க, தவறான தொடர்பில் இருக்காங்க.
okay okay. புரியுது.
அவங்கள பிரித்து என் மனைவி என் சொல்கிற பேச்சு தான் கேட்கணும். என் மனைவி என்னை பார்த்தாலே கீரியும் பாம்பு போல் அடிச்சுக்கிறாங்க. அதை சொல்கிறாங்க பார்த்தீங்களா,
ஓகே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு விட்டு கொடுக்குற மனசு இருக்காது, எப்பவுமே சண்டையாக வரும், ஒரு ஒரு கணவன் மனைவி மாதிரியே இருக்க மாட்டாங்க. அப்போ இந்த மையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இருபத்தி ஒரு நாள் அல்லது நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் தலையில் தொட்டு வரணும்.
புரியுது புரியுது. அவர் தலை. ஓகே. அவங்க யார் பிரச்சனையும் அவங்க யார் இழுக்கணுமோ.
மனைவி மனைவியோட தலையில். இப்போ கணவர் நம்ம கை யா கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் சரி, இது இரு இப்போ கணவர் தான் நம்ம கையில் வராருன்னு வச்சுக்கோங்க.
ஓகே. ஆமாம்.
அந்த இதை வந்து அவங்க பயன்படுத்தும் போது நாற்பத்தெட்டு நாள் இருபத்தி ஒரு நாள் இந்த மையை வந்து நான் சொல்கிற மந்திரத்தோடு நீங்கள் தலையில் தடவிட்டாலே போதும். இந்த மையம் வந்து அவங்க மேலே ஊற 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 அவங்களுக்கு ஒரு மோகனம் ஏற்படும்.
ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கு மூலிகை போட்டிருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருவேற்றி சில தேவதைகளை இறக்கி கொடுப்போம். யட்சினி, மோகினி அந்த மாதிரி சில தேவதைகளை சொல்லுவாங்க பார்த்தீங்களா.
புரியுது புரியுது.
அதோட மந்திரத்தை நாங்கள் இது பண்ணுவோம், உச்சாரணம் பண்ணும்போது அதோட அந்த கிருபை, அந்த ஒரு வைப்ரேஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து இதில் ஆகிடும்.
ஓகே. அது ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இதை வைக்கும் போது இந்த கணவர் வந்து நம்ம கையில் வைக்கும் போது மனைவி வந்து சொல்கிற பேச்சு தான் கேட்பாங்க. உக்காருனா உக்காரு, அன்பும் பாசமும் நிறைஞ்சி சண்டை வரதான் செய்யும் இந்த மை வச்சு.
புரியுது. அது நல்வழியில் தான் இருக்கும்.
ஆனால் நல்வழியில இருக்கும்.
ஆனால் அந்த ஓகே ஓகே okay
மனைவி உங்க உக்காருனா உட்காரு, எந்திரினா எந்திரி அப்படின்னு சொல்கிறது. இது கணவரும் பயன்படுத்தலாம். இது வந்து பார்த்தா சிம்பிளாக சொல்ல போனால் கணவன் மனைவி தொடு விஷயமேங்க ஐயா.
okay okay.
நான் சொல்கிற மாதிரி இதை முறைப்படி பயன்படுத்தி வந்தாங்களே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த கணவன் மனைவி பிரச்சனை இருக்காது.
புரியுது புரியுது. ஓகே.
அது ஏன்னா இந்த கலியுகத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னு ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த சித்திரங்கள்லாம் எழுதிட்டு போயிட்டாங்க.
புரியுது புரியுது. நிறையா.
நம்ம சித்திர வழியில் முறைப்படி செய்கிறது. இது வந்து கணவன் மனைவிக்கு மட்டும்தான் கிடையாது.
புரியுது புரியுது.
இப்போ வந்து குழந்தைங்களுக்கு, இப்போ அப்பா அம்மா வராங்கன்னா பையன் என் பேச்சு கேட்க மாட்றாங்க, பொண்ணு என் பேச்சு கேட்க மாட்றாங்க, காதல் விஷயத்தில் இருக்காங்க, வீட்டுக்கே வர மாட்றாங்க, ஆவேசமாக திட்டுறாங்க, நம்மளை மதிக்க மாட்றாங்க.
ஓகே. புரியுது.
இன்னைக்கு அப்படிலாம் கலியுகத்தில் என்னென்னமோ வருது பார்த்தீங்களா.
இருக்கு இருக்கு இருக்கு.
அந்த மாதிரி எல்லாருமே மோகம் பண்ணும், மோகம் பண்ணி வசியம் பண்ணும். மோகம்னா உங்களை உங்களை அறியாமே பிடிக்க வரும், உங்களை பிடிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வசியம் இருக்கும்.
புரியுது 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 புரியுது
அது அது அந் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தொடு Vasiyam ஐயா.
புரியுது புரியுது
இதுதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் திருமணத்துக்காக நிறையா அப்பா அம்மாக்களும் சரி, நிறைய பக்தர்களும் சரி, நிறைய கல்யாண ஆவாதங்கள் ஆணும் சரி பெண்ணுங்களும் சரி, சாமி எனக்கு வ ஒரு கல்யாணமே ஆகல சாமி, எனக்கு வரமே ஆகல சாமி, வயசு ரொம்ப கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கு சாமி, எனக்கு வேலை இருக்குது, நல்ல வருமானம் இருக்குது, எல்லாமே இருக்குது, என் கையில் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்மளுக்கு ஒரு பெண்ணை பார்த்தாலும் சரி இல்லை ஒரு ஆணை பார்த்தாலும் சரி, இந்த குடும்பத்தில் நம்ம சம்மந்தம் வைக்கணும், இந்த குடும்பம் நம்மளுக்கு வேணும், நல்லபடியாக திருமணம் ஆகணும்.
புரியுது.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயமே இருக்குங்க ஐயா. இது வந்து சாதாரணமாக சொல்ல, ஏன்னா இது வாழ்க்கை விஷயம் இது, சரிங்களா, சும்மா விளையாடக்கூடாது இதெல்லாம்.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம். பாதி வாழ்க்கைக்கு மேலே அவங்க கூட தான் வாழ போகிறோம் நம்ம.
ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். நான் அவ்வளோ சீக்கிரம் இது நான் இவ்வளோ சொல்கிறேன்னா பத்தாயிரம் பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு பேருக்கு தான் பொருள் கொடுப்பேன்.
ஓகே.
ஏன்னா அம்பாளோட உத்தரவு இல்லாமல் ஒரு இது அசையக்கூடாது, அசையாது.
ஆமாம். நீங்கள் வந்து ஏன்னா எல்லாருமே வந்து பொய் கூட சொல்லுவாங்க.
அது எவ்வளோ எவ்வளோ பெரிய ஜாமமானாலும் சரி, எவ்வளோ பெரிய என் கையில் எவ்வளோ முக்கியமான ஆளுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மை கேட்டிருக்காங்க, யாருக்கும் உத்தரவு வரல.
புரியுது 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 புரியுது
நான் நினச்சேன் எவ்வளோ வாங்கலாம் அவங்க கையில், உண்மையிலே எவ்வளோ முக்கியமான ஆளுங்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க மறைமுகமாலாம். ஆனால் ஒருத்தருக்கு கிடச்சிருக்கு, இப்போ ஒருத்தருக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம் நாங்கள். அதிமோகினி Vasiyamei அம்பாளோட அம்பாளுக்குள்ள உத்தரவு கேட்பேன், அம்மா இவங்களுக்கு கொடுக்கலாமா? ஏன் உத்தரவு கேட்குறேன்னா இந்த பொருள் உங்கள் கையில் கொடுக்கும்போது நடக்கணும், நடக்கலைன்னா வருது.
புரியுது
எல்லா ஆன்மீகத்தையும் இப்படி தான்ப்பா, எங்கே போனாலும் ஏமாத்துறாங்க, எங்கே போனாலுமே பணம் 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 தான் கேட்குறாங்க. அப்படிங்க இருக்கக்கூடாது.
புரியுது.
அதனால தான் சென்னை சிவசக்தி அங்காள பரமேஸ்வரி அருள்வாக்கு பீடம் தனித்து இருக்குது. இந்த மையை எப்படி பயன்படுத்தணும்னா, அறுபது நாள் அல்லது நாற்பத்தெட்டு நாள் வைக்கணும்.
ஓகே.
இது உடனே நடக்கவே நடக்காது.
புரியுது புரியுது.
உடனே நடக்கணும்னா வரவே வேணாம். முழுமையாக நம்பி பொறுமையாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நடக்கணும், எனக்கு நல்லபடியாக திருமணம் ஆகணும். இது நாற்பத்தெட்டு நாள் அல்லது அறுபது நாள் இந்த வசிய மைய நான் சொல்கிற மந்திரத்தோட நான் சொல்கிற வழிபாடோட நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். உங்களுக்கு இருக்கிற இந்த கிரகணங்கள் கோளாறு இல்லை, ஏன்னா இது கணபதி வச்சு இறக்குறது. ஏன்னா கணபதி தான் எல்லாத்துக்கும் உகந்தது.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் தான் எனக்கு எனக்கு என்னோட உயிரே அவர் தான், கணபதி தான். கணபதி எனக்கு ரொம்ப மிகுந்த பிடிக்கும்.
ம் பிடிக்கும்.
அவரை வச்சு இறக்குறது, அவர் ஆகானம் பண்ணி உச்சிஸ்த கணபதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா மகா கணபதி, ரெட்ட கணபதி, அந்த மாதிரி உக்கிரமான கணபதி, பாசிட்டிவ் கணபதி அவங்களெல்லாம் மாந்திரிகத்து ரொம்ப பயங்கரமானவங்க அவங்க தான்.
ஆமாம் தெரியும். ஐங்கார கணபதி. ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி கணபதியை வந்து ஆகானம் பண்ணி நம்ம கொடுக்கும்போது இந்த மையம் நீங்கள் வைக்கும்போது ஏதாவது தோஷங்களும் சரி, இல்லை கிரகணங்கள் கோளாறும் சரி, சனி பயிற்சி, அஷ்டம சனி அது இதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதனால தானே சில தடங்கள்லாம் உங்களுக்கு கல்யாணத்தில் ஏற்படுது. என்ன மாதிரி கிரகணங்கள் கோளாறும் சரி, எந்த மாதிரி தோஷங்களாலும் சரி, என்ன மாதிரி கர்மாவாக இருந்தாலும் சரி, இந்த மையை வச்சு நான் சொல்கிற மாதிரி பயன்படுத்திட்டு வந்தாலும் போதும், ஆட்டோமேட்டிக்காக மூணு மாதம் ஆறு மாதத்துக்குள்ளே கல்யாணம் ஆகும்.
ஓகே ஓகே. புரியுது.
இதை வச்சுன்னு உடனே கல்யாணம் ஆகும், உடனே நடக்கும், அதெல்லாம் சும்மா கதை. பாதி விஷயம் சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு அது வேலை இருக்குது, அந்த அளவுக்கு விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இது வாழ்க்கை விஷயம் சும்மா கிடையாது.
வாழ்க்கை விஷயம்.
நான் திருப்பி ஏன் மக்களுக்கு எல்லாம் வந்து ஓப்பனாகவும் இவ்வளோ உண்மையாகவும் இவ்வளோ சொல்கிறேன்னா, நம்ம கையில் உண்மை இருக்குது, நம்ம கையில் நடக்கும் உண்மை இருக்கனால தான் இவ்வளோ ஓப்பனாக சொல்கிறேன் நான்.
ம் நடக்கும். நிறைய பேர் வருஷ கணக்கில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
நிறைய நிறைய
நாற்பது நாள் அறுபது நாள்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை,
பெரிய விஷயமே இல்லைங்க ஐயா, உண்மைதான். நான் சொல்கிற மாதிரி நீ மக்கள் வந்து இதை பயன்படுத்திட்டு வந்தாலே போதுங்க ஐயா. நிச்சயமாக நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் அம்பாளோட கருணையால், அம்பாளோட சக்தியால், என் தாய் குலதெய்வம் அருளால், குருவின் அருளால் நல்லது நடக்கும் ஐயா.
நடக்கும்.
நிச்சயமாக கல்யாண வரம் ஆனாலும் சரி, பெண்ணாலும் சரி, யார் வந்தாலும் சரி, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க.
ஓகே.
சிம்பிளாக உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிடும். எந்த ஒரு செலவும் நீங்கள் பண்ண தேவையில்லை. எங்கே போய் எந்த பரிகாரம் எதுவுமே செய்ய வேணாம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த காலத்தில் சித்தர்கள் ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷம், ஏன்னா போகரில் எத்தனாயிரம் வருஷத்துக்கு வாழ்ந்ததே தெரியாது, ஐயாயிரம் வருஷம் தான் சொல்கிறாங்க. ஆனால் எத்தனாயிரம் வருஷம் வாழ்ந்ததே தெரியாது. ஏன்னா போகரோட வழியில் அவ்வளோ அபூர்வ மூலிகை, ஒரு மனிதனை மறைக்கிற மூலிகைலாம் இருக்குது.
ஆமாம்
ஒரு அதெல்லாம் சொல்லக்கூடாது, முக்கியமான மூலிகைலாம் இருக்குது.
புரியுது புரியுது.
சஞ்சீவியில் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு சஞ்சீவி இருக்குது.
எக்ஸைட்மெண்ட்டில் சொல்கிறீங்க.
அதில் சில புல்லு உரியெல்லாம் போட்டு செய்கிறது அது. அந்த மூ அந்த வேரே வந்து பார்த்தா அந்த மாதிரி தன்மை தான்.
ஓகே ஓகே ஓகே. புரியுது புரியுது. ஆமாம், யார் கண்ணுலையுமே அது புலப்படாது சொல்லுவாங்க.
ஏன்னா ஒவ்வொரு எதுவுமே தெரியாது. நில நிலபுரண்டின்னு ஒன்று வேறு இருக்குங்க ஐயா.
ஆமாம்
அதை வந்து ஒரு விதையால் எடுப்போம். அது முக்கியமான மூலிகைலாம் நம்ம கையில் இருக்குது.
புரியுது
அதை வந்து நீங்கள் ஒரு தாயத்தில் போட்டிங்கன்னா அந்த தாயத்தை அப்படி பூமியில் பொ புதையும்.
புரியுது புரியுது.
அந்த மாதிரி அபூர்வமான வேருங்கள்லாம் இருக்குது.
ஓகே ஓகே.
ஏன்னா அந்த அதான் சொல்கிறேன், சித்தர்கள் வழியில் நம்ம பண்ணுறாங்க ஐயா.
புரியுது
மாந்திரிகம் சொல்கிறதோட அகத்தியர், ஏன்னா அவங்க தான் வந்து மாந்திரிகத்தில் எழுதி வச்சுட்டு போனது.
புரியுது
மற்றபடி தெய்வங்களும் அவங்கெல்லாம் கிடையாது. சித்தர்கள், முனிவர்கள், யாதுகள், சாதுகள், அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் மாந்திரிகம்னா என்ன, வசியம்னா என்ன, ஸ்தம்பனம்னா என்ன, ஒருத்தனை அழிக்குதுன்னா என்ன, ஒருத்தனை கை கால் விலங்கு, அதெல்லாம் உண்மை.
புரியுது புரியுது.
ஒருத்தனை கை கால் விளங்காம படுக்கிறது, அவனை படுக்க படுக்கையாக வைக்கிறது, அவனை நரக வேதனை பண்ணுறது. சிம்பிளாக ஒரு குடும்பத்தை நம்ம அழிக்கணுமா? பன்றி முள் இருக்குது பார்த்தீங்களா?
ம் ம்.
பன்றி அது ஒரு இது விஷயம், அது முள்ளமன்றி முள்ளமன்றி இருக்குது பார்த்தீங்களா?
முள்ளம்பன்றி சொல்கிறீங்களா? ஆமாம்
அதோட முள்ளை எடுத்துட்டு போய் சில விஷயங்கள்லாம் பண்ணி அவங்க வீட்டில் சொல்லி வச்சு சொல்லி வச்சுட்டு வந்தாலே போதும், முடிஞ்சு போச்சு. ஒரு மூணு மாதத்துலேயே அவ்வளோதான், தனித்தனியாகிடும் குடும்பம்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இன்றைக்கி பண்ணிட்டு இருக்காங்க, தெரியாது.
புரியுது புரியுது. ஆமாம் ஆமாம்,
ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் சொல்லலாம், மாந்திரிகள்லாம் சும்மாங்க, அதெல்லாம் இப்போ செய்வனெல்லாம் பொய்யுங்க. அதில் பட்டு அனுபவிக்கிறான் பார்த்தீங்களா, ஒவ்வொரு நாளைக்கும் வயிறு வலிக்குது, கை வலிக்குது, என்னால் தூங்க முடியல அப்படின்னு ஒவ்வொரு நாளைக்கும் நரக வேதனை படுறான் பாருங்க, அவங்களுக்கு தான் தெரியும்.
அவனுக்கு தெரியும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தொழில் வசிமைக்குன்னு ஒரு மூலிகையெல்லாம் போட்டு செய்கிறது. இது இது ரொம்ப அபூர்வமான மைங்க. இதுதான் இது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் Vasiyamei.
இது அதிகமாக இருக்குது.
இதை வ இதை வந்து ஒரு பதினோரு நாள் அல்லது ஒரு இருபத்தி ஒரு நாள் வச்சாலே போதும்.
ஓகே,
நீங்கள் குருவத்திலேயோ அல்லது நெத்திலேயோ நீங்கள் வைக்கும் போது ஜன ஆகர்ஷணமாகும். ஏன்னா ஒரு தொழிலுக்கு ஒரு ஒரு கடை வச்சுருக்காங்கன்னா என்ன என்ன முக்கியம்? மக்கள் தான் முக்கியம். அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Vasiyamei வருவாங்க. அதுதான் ஜன ஆகர்ஷணம், ஜன வசியமைன்னுவாங்க.
புரியுது புரியுது புரியுது.
அதே மாதிரி மேலும் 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 போகிறதுக்கு தொழிலில் இப்போ ஒரு வருமானம் போகிறீங்கன்னா அப்படியே இருந்தால் இருக்காது, அடுத்தடுத்து கட்டத்துக்கு போகணும், நல்ல வருமானம் வரணும், நல்லா தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வசிய மோகனமாக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம். ம்
தொழிலில் நம்மளுக்கு தேவையானது வெற்றி ஆகணும். அது தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா எப் என்ன தொழிலாக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு கடையாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, நம்மளுக்கு நிறைய பத்திரங்கள் இந்த கோயம்புத்தூரில், அப்புறம் ஈரோடில், அந்த மாதிரி இடத்துலலாம் அந்த தொழிலுக்கு பண்ண பார்த்து பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல இருக்கிற இந்த பிஸ்னஸ் மேனுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வாங்கியிருக்காங்க.
புரியுது. ஓகே
ஏன்னா அந்த தொழில் விஷயமை வைக்கும் போதே நல்ல ஜன ஆகர்ஷமாகவும் அடுத்தடுத்து அவங்க கட்டத்துக்கு போவாங்க. இது வந்து சும்மா கொடுத்துட மாட்டோம். அம்பாளோட உத்தரவு உத்தரவு இருந்தால் தான் நம்ம அம்பாளுக்கு அதை கேட்டு கொடுப்போம். அது இல்லாமல் இந்த மையை அப்படியே வைக்கக்கூடாது, இதுக்குன்னு ஒரு மந்திரம் சொல்லுவோம்.
ஓகே. எல்லா மந்திரத்து எல்லா மைக்கும் ஒரு ஒரு மந்திரம் இருக்குது.
எல் எல்லா மைக்கும் ஒவ்வொரு மந்திரம் இருக்குது.
ஓகே
உயிர் இல்லாத உடலுக்கு உயிர் கொடுக்குறோம், உயிர் இல்லாத பொருளுக்கு உயிர் கொடுத்து நீங்கள் வைக்கும் போது ஜன ஆகர்ஷமாகவும் தொழில் நல்லா ஆகும், மேலும் மேலும் நீங்கள் கட்டத்துக்கு போகலாம், நல்ல ஒரு வருமானம் பார்க்கலாம்.
ஓகே ஓகே. புரியுது புரியுது.
அதுதான் தொழில் விஷயமேங்க இது.
நீங்கள் என்ன மை வச்சுருக்கீங்க தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா பார்க்குறவங்களுக்கும் அதுதான் தோணும்.
இப்போ என்ன பார்க்க என்னை பார்க்கும்போது ஒரு தெய்வ கடாட்சமும் ஏதோ ஒரு கையில் ஒரு வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே
என்னை பார்க்கும்போது ஒரு வித்தியாசமாக பார்ப்பீங்க எல்லாருமே.
ஓகே
என்னை பார்க்கும்போது ஒரு தெய்வீக ஒரு இதுவாக இருக்கும்.
ஓகே.
அதுதான் நான் வச்சிருக்கிற மை, ரொம்ப பவரான மை. இது எல்லா மக்களுக்கும் கொடுக்கலாம். இது
எல்லாருமே வைக்கலாம். ஓகே, அதான் கேட்கணும்னு நினச்சேன். நீங்கள் சொன்னது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேண்டு வேண்டுகோள், எப்படி சொல்கிறது, எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு கடை வந்து நல்லா இதாகணும், அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒரு சேவனை வச்சவங்க, யாராவது பில்லி சுனி வச்சவங்கலாம் வந்து உங்ககிட்ட வரலாமா எடுக்கிறதுக்காக?
ஐயா நான் வந்து இந்த இந்த விஷயத்துக்காக மட்டும் கிடையாதுங்க ஐயா. வசியத்தில் இருக்குது, அப்புறம் இந்த பில்லி சூனியம் ஏவல் மந்திரம் தந்திரம் எதுவாக இருந்தாலே போதும். சிம்பிளாக அந்த வசிய சாம்பிராணிகள் இல்லை நீங்கள் எதுவுமே இல்லை, நான் சொல்கிற அந்த பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சாலே போதுங்க ஐயா. சித்திரைகள் பயன்படுத்தி சில மூலிகையெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணாலே போதும், வேறு எதுவுமே வேண்டாம். எதுக்கு போய் ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் பத்தாயிரம் கொடுத்து ஐயாயிரம் கொடுத்து போய் தேவையில்லாமல் போய் பரிகாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுவும் நடக்குதோ இல்லையோ.
புரியுது புரியுது.
நான் சொல்கிறத எல்லா விஷயத்துக்கும் நம்ம பண்ணுறோங்க ஐயா. ஆனால் குறிப்பிட்டமாக இப்போ மக்களுக்கு வந்து உடனே வந்து ஒரு மாற்றம் கிடைக்குது, உடனே ஒரு அதிசயம் நடக்கிறனால தான், அனுபவம் பட்ட பட்டனால தான் இதெல்லாம் உடனே சொல்லணும்.
நடக்கும்.
ஏன்னா இதை கொடுத்தாலும் மக்களோட பிரச்சனை தீரட்டுமே, அதனால தான் இது உடனே சொல்கிறேங்க ஐயா.
புரியுது புரியுது.
ஏன்னா கருமான்னு ஒன்று இருக்குது, பாவம்னு ஒன்று இருக்குது, என்ன நீ செய்த விதங்கள் ஆசைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா.
ஆமாம், கர்மான்னு ஒன்று இருக்குது.
பத்தாயிரம் ஆசைப்படாமல் இருபதாயிரம் முப்பதாயிரம் ஆசைப்படும். அதுதான் ஆசை தான் ஒரு மனிதன் அழிச்சிருது.
ஆசை, பேராசை.
அதெல்லாம் மக்களுக்கு புரிய வைப்பேன். ஏன்னா அம்மா ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் கிரகங்களுக்கு கோளாறுமா, இல்லைம்மா உனக்கு அந்த சனி பரிச்சு இந்த இதுன்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சிருவேன். ஒரு ஆறு மாதத்துலேயே முடிஞ்சிடும், ஒரு ரெண்டு மாதம்.
மக்கள் வராங்கன்னா முதல்ல அவங்களுக்கு அம்பாளுக்குள்ள வாக்கு கேட்போம்.
புரியுது.
இவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்களோட குறைய சொல்லுவாங்கன்னு தவிர வச்சுங்களேன், இவங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன பண்ணலாம், இவங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம், கிரகணங்களுக்கு கோளாறா, இல்லை முன்னோர்கள் சாபமா, இல்லை இந்த மனித பிரிவில இவன் இப்படி தான் இருக்கணுமா, இப்படி தான் இவன் கஷ்டப்படணுமா அப்படின்னு எல்லாமே சொல்லிவிடுவேன். நீங்கள் எந்த ஆன்மீகத்தையும் போகாதீங்க, நீங்கள் என் கையிலையும் வராதீங்க, எங்கே பரிகாரம் சொல்லாமே உங்களுக்கு நடக்காதுன்னு இப்படி ஓப்பனாக சொல்லிவிடுவேன். என் கையில் பக்தர்கள் எவ்வளோ மக்கள் ஃபோன் பண்ணியிருக்காங்க, அவங்களாம் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே அந்த கமெண்ட் பாக்ஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் கமெண்ட் போடுவாங்க பாருங்கள், எவ்வளோ மக்கள் ஆறுதல் இருக்காங்க.
ஆமாம். ஓகே ஓகே பார்க்குறவங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு மக்களுக்கு தெளிவான பதிலும் தெளிவான இது சொல்கிறனால தான் அவ்வளோ பேர் நம்மளுக்கு மக்கள் வந்து பிடிக்கிறாங்க. நிறைய மக்கள் நம்மளுக்கு உறுப்பினர் சிவசக்தி பக்தராக இருக்காங்க.
புரியுது.
அதனால் உண்மையே நம்ம வந்து ஆன்மீகத்தில் பொய் இருக்க தான் செய்யுங்க. உண்மை நான் சும்மா சொல்ல மாட்டேன், பொய் இருக்கும். ஆனால் நூறில் ஒரு பத்து பர்சன்ட் தான் பொய் இருக்கும்.
ஆமாம், மொதல் நடக்கும்னு சொல்லிட்டு அவங்க நம்பிக்கை கொடுக்கணும், அதுக்கப்புறமேட்டு தான் நடக்கும்.
எல்லாமேங்க ஐயா பொறுமையாக தாங்க எல்லாமே நடக்கும்.
ஓகே ஓகே.
பரிகாரம் மூலியமாக நிச்சயமாக எல்லாமே பண்ணலாங்க ஐயா.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து போதைக்கு அடிமையாக இருக்காங்க. புகை பழக்கம், குடி பழக்கம் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அந்த மாரி ஏதாவது பழக்கத்தை நிப்பாட்டுறதுக்கு உங்ககிட்ட வரலாமா?
அதாங்க இப்போ வந்து நீங்கள் சொன்னது முதல்ல ஒரு விஷயத்துக்கு நம்ம கையில் மூலிகை இருக்குங்க ஐயா. இது வந்து அகத்தியர் வந்து அந்த காலத்தில் வந்து ஓலைச்சுவடியில் எழுதி வச்சுட்டு போனது.
ஓகே
இன்றைக்கி அதை மறைக்கப்பட்டுட்டு மறைக்கப்பட்டுட்டாங்க ஃபுல்லாகவே.
ஓகே.
சில அபூர்வமான குருமார்கள் வந்து இது செய்கிறது. குடியை நிப்பாட்டணும்.
ஆமாம்,
என்னோட கணவரும் சரி, என்னோட குழந்தையும் சரி, இல்லை என்னோட பையனும் சரி, யாராலும் சரி, என்னோட குடி குடிக்கிறாங்க சாமி, அவங்க வந்து குடியை நிப்பாட்டணும்.
பையனும் சரி.
நான் சொல்கிற மூலிகையை நீங்கள் சாப்பாடுலேயோ இதுலேயோ கலந்து கொடுத்தாலே போதுங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் கொடுங்க.
ஓகே,
அம் ஒரு ஐம்பதாவது நாள் அல்லது ஒரு ஐம்பத்தஞ்சாவது நாள் அந்த மதுவை நீங்கள் குடிக்கும் போதும் சரி, அவங்களே வாந்தி எடுத்துருவாங்க, வாந்தி எடுத்துருவாங்க.
எடுத்துக்காது.
அப்படி மீறி அவங்க குடிச்சாங்கன்னு வச்சுங்களே, அடி விருந்து லேசாக ரத்தம் வரும்.
ஓகே ஓகே,
அதை பார்த்து அவங்க பயந்துருவாங்க. இது இந்த இது இந்த மூலிகை பயன்படுத்தி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது.
பயந்துருவாங்க.
ஏன்னா அது அதிகம் நான் சொல்ல மாட்டேன்.
புரியுது.
சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களே, எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் இங்கே தான் இருப்பாங்க,
ஏன்னா இப்போ அதான் நிறைய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு.
உண்மையிலே இருப்பாங்க. ஏன்னா இந்த மூலிகையில் சாதாரண மூலிகை கிடையாது. ஏதோ வந்து நான் சொல்கிறதுக்காக நீங்கள் நினைக்காதீங்க. உண்மையால் அந்த குடி நிற்கிற மருந்து நம்ம கையில் இருக்குது. ஆனால் நான் எந்த சேனல்லையும் நான் சொன்னது கிடையாது. உங்கள் உங்களோட சேனலில் தான் முத முதல்ல சொல்கிறேன். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப அபூர்வமான மூலிகை.
புரியுது.
சும்மா அதெல்லாம் வந்து பயன்படுத்தினா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. நம்ம கையில் குடி பிரச்சனை நிறுத்தணும் சாமி அப்படின்னா நல்லபடியாக நீங்கள் நேராக வாங்க. இந்த இது வந்து பார்சல் அனுப்புறது அதெல்லாம் கிடையாது. நேராக வந்தால் தான் அந்த மருந்துக்கு நாங்கள் தருவோம்.
ஓகே,
குடி பிரச்சனைக்கு நம்ம கையில் முழுமையாக மருந்து இருக்குங்க ஐயா.
உங்களை நாடி வரவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மைக் கொடுக்குறீங்க. ஆனால் நீங்கள் வந்து டேட்டோட சொல்கிறீங்க பதினோரு நாள் இருபத்தோரு நாள் சொல்லிட்டு. அப்படி அத்தனை நாள் அவங்க வச்சு நடக்கலைன்னா?
ஏன் இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தெட்டு நாள், இல்லை அறுபது நாள் சொல்கிறேன்னா, இந்த Vasiyamei யை நீங்கள் வைக்கும் போது உங்களுக்குள்ள ஊறணும். உங்களுக்கு வச்சு இதை பழக்கம் பண்ணணும். அந்த மந்திரத்தை உங்களுக்குள்ளே ஒரு சக்தி ஏற்றணும். ஏன்னா வச்சனே நாளைக்கு நடந்துடணும், ஒரு வாரத்துக்கு நடந்தால் நாளைக்கு நடக்காது. வைக்க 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 ஒவ்வொரு நாளைக்கும் நடக்கும்.
நான் கேள்விப்பட்டிருக்கேன், யூனிவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா அது வைப்ரேஷன் கண்டிப்பாக நடக்கும் அப்படி சொல்லிட்டு.
ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு பத்தாயிரம் வாட்டி முருகர் துணை முருகர் துணை முருகர் உங்களுக்கு துணையாயிடுவார்.
புரியுது
அதே மாதிரி தான் இந்த வசியமைக்குன்னு ஒரு மந்திரம் சொல்ல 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 உங்களுக்குள்ளேயே அது ஆகானம் ஆகிடும். ஏன்னா அதுக்கு தேவையான சக்திகளும் அதுக்கு தேவையான தேவதையும் நம்ம இறக்குறோங்க ஐயா. சும்மா இல்லை ஏதோ வந்து யூடியூப் சேனலில் போடுறாங்க, ஏதோ வந்து நம்ம பேசுகிறோம், Vasiyamei கொடுத்தா நல்லதாகிடும் சும்மா சொல்லக்கூடாது.
புரியுது புரியுது
ஏதோ வாய்க்கு வந்து நம்ம வந்து இது பண்ணக்கூடாது.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா மக்கள் நம்பிக்கை முழுமையாக நம்ம பார்க்குறாங்க.
ஆமாம்,
ஏன்னா நம்மளும் தனித்து இருக்கணும். எல்லா ஆன்மீகத்துங்களும் பார்த்தீங்கன்னா இங்கே ஏமாந்தா, அங்கே ஏமாந்தா, இங்கே ஏமாந்தா, முப்பதாயிரம் கொடுத்தேன், நாற்பதாயிரம் கொடுத்தேன், ஐயாயிரம் கொடுத்தேன், எங்கேயுமே நீங்கள் கொடுக்க வேணாங்க. நீங்கள் என் கையில கூட கொடுக்க வேணாம். முழுமையாக நம்புங்க, தெய்வத்தை நம்புங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது தான தர்மங்கள் செய்யுங்க, நல்ல மனசோட இருங்க. இந்த ஆசை, இந்த மாயை வந்து முதல்ல நம் ஆசை தான் ரொம்ப ஆசை தான் மனிதனுக்கு ரொம்ப கெடுக்குது. அவன் தான் மனிதன் ரொம்ப வேதனையாக போகிறான். ஆசைப்படாதீங்க, எல்லாமே மாயை. இப்படிலாம் இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் அது அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் மாந்திரிகத்தில் நம்ம கரெக்டாக மக்களுக்கு வந்து ஒரு தெளிவை கொடுக்கணும்.
புரியுது.
நடக்கலையே உங்கள் பணம் ரிட்டன். இப்போ நீங்கள் எந்த விஷயமா இருந்தால் அந்த Vasiyamei வாங்குற சாமி, நான் இப்படி வாங்கின சாமி, நீங்கள் சொன்ன மாதிரி நடக்கலை சாமி.
பரவாயில்ல,
ஏன்னா எப்படி இருந்தாலும் இருபத்தி ஒரு நாள் பதினோரு நாளில் வந்து நடக்கலைனா கூட டைம் எடுத்துக்கும்.
எடுத்துக்கோமா,
இப்போ அதிகபட்சம் நாற்பத்தி நாள், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நினச்சி எது வாங்கலும் நடக்கும்.
நடக்கும். ஓகே,
இப்போ நீங்கள் நடக்கலைன்னா சாமி நடக்கலை சாமி, என்னை ஏமாற்றிட்டீங்க, உங்களை நம்பி நான் அவ்வளோ தூரம் வந்தேன், முழுமையாக உங்களை தெய்வமாக நினச்சி வந்தது, உங்கள் பணம் ரிட்டன் தந்துடுவேன்.
மற்றவங்ககிட்டலாம் கேட்க கூட முடியாது.
யாருக்குள்ளே நீங்கள் கேட்க முடியாது, இங்கே உரிமையோடு நீங்கள் கேட்கலாம்.
ஓகே, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு குருன்னு இருப்பாங்க. எனக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்காக வந்து விஸ்காம் படிச்சுட்டு அதுக்காக வரேன், ஒரு டீச்சர் ட்ரைனிங்னா அதுக்குன்னு ஒரு கிளாஸ் இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு இதில் வர்றதுக்கு உங்களுக்கு யாருக்காவது குரு யார், எத்தனை பேர் இருக்காங்க சொல்லி தெரிஞ்சுக்கலாமா?
ஐயா எனக்கு எல்லாருமே குரு தாங்க ஐயா. ஆன்மீகத்தில் இருக்க எல்லாருமே குரு தான் எனக்கு. எனக்கு முக்கியமாக பதினோரு குருநாதர் இருக்காங்க ஐயா.
இப்போ பதினோரு பேர் இருக்காங்க,
பதினோருல இப்போ மூணு பேர் இருக்காங்க.
இப்போ கூடயே இருக்காங்க. ஓகே
ஆமாம், மூணு பேர் இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயங்கன்னா அவங்க கையில கேட்டுப்பேன். குரு எனக்கு எனக்கு குரு தேவையில்லைங்க ஐயா.
ஓகே, புரியுது.
எல்லாமே எங்கள் அம்மா அங்காள பரமேஸ்வரி தான். ஆனால் முதல்ல எனக்கு குரு தான். குரு பாதம் தான்.
ஓகே ஓகே,
நாங்கள் எங்களுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஐம்பத்தி ஒரு பேர் எங்கள் குரு பாத பூஜை செய்வாங்க எனக்கு. சரிங்களா? ஐம்பத்தி ஒரு பேர் எங்கள் பாத பூஜை செய்கிறது எதனால அவங்களோட கருமா, அவங்க சில கிரகணங்கள், தோஷங்கள் இப்போ நாளைக்கு நடக்கும்.
புரியுது
ஏன்னா அவங்களோட பாவங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத பூஜை செய்யும் போது தேரும். நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நான் எல்லாத்தையும் ஓப்பனாக மக்களுக்கு சொல்ல முடியாது. நேராக வந்தாங்கன்னா அவங்களுக்கு அம்மா இந்த மாதிரி இருக்குது, நேராக வர முடியல சாமி, என்னால் வர முடியல, ரொம்ப தூரத்தில் இருக்குன்னா அவங்களுக்கு ஃபோன்லேயே ஆன்லைன்லேயே சில பேருக்கு வந்து தீர்வு கொடுத்துட்றாங்க ஐயா.
புரியுது.
பேசி பேசியே அவங்களுக்கு வந்து அவங்களோட பிரச்சனை பாதி முடிச்சு கொடுத்துருவேன்.
ஓகே, புரியுது. இப்போ
எதுக்கு ப பணம் பணம் முதல்ல நிறைய பேர் எவ்வளோ, சில பேர் முதல்ல கேட்குறது எவ்வளோ ஆகும் சாமி, எவ்வளோ பணத்தை அப்புறம் கொடுங்க, முதல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை, எத்தனை வருஷமாக இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லுங்கள்.
பணம் தான்.
அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஆறுதல் கொடுப்பேன். அவங்களால பரிகாரம் பண்ண முடியலையா, இது மாதிரி பண்ண முடியலையா, இந்த மாதிரி கோயிலுக்கு போங்க, இந்த மந்திரம் சொல்லுங்கன்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்கள காப்பாற்ற முடியுமோ காப்பாற்றுவாங்க ஐயா. அவங்க என் கையில ஒன்றுமே கிடையாது, அம்பாளோட சக்தி தாங்க எல்லாமே.
புரியுது புரியுது. உங்களை தேடி வரவங்க எல்லாருமே வந்து இந்து சம்மந்தப்பட்ட மட்டும் தான் வருவாங்களா, இல்லை எல்லா மதமும் சேர்ந்து வருவாங்களா?
என் கையில எல்லா மதமும் வருவாங்க ஐயா. மேலே பார்த்தாலே தெரியும், ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பேன்.
ஓகே, ஆமாம், எம் மதமும் சம்மதமும் போட்டிருக்கீங்க.
எம்மதம் சம்மதம் முக்கடவுளும் இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சாதி கிடையாது, மதம்.
ஓகே,
ஏன்னா அம்பாள் எடுத்தவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாம் நண்பர் தான்.
ஓ, இது எடுத்து கொடுத்தவரா?
என்னோட நண்பர் Mohammed ரசாக் அவர் பேர்.
ஓகே, உங்கள் friend.
இன்றைக்கும் அந்த பேட்டியை பார்த்துட்டு தான் இருப்பார்.
Okay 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 okay,
அவங்க குடும்பம்லாம் இங்கே வந்து சாமி கும்பிடுவாங்க. நிறைய இஸ்லாம் நண்பர்கள் பக்தர்கள் வருவாங்க, கிறிஸ்துவர் பக்தர்கள் வருவாங்க. இங்கே மதம்லாம் கிடையாதுங்க ஐயா.
புரியுது.
உங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, பேசுகிற ஒரு அவனுக்கும் அவருக்கும் பிரச்சனை இருக்குது, எனக்கும் பிரச்சனை இருக்குது, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. அதனால் எல்லாருமே வருவாங்க ஐயா.
எம்மதம் சம்மதம், சாதி வேதம்லாம் கிடையாதுங்க.
புரியுது.
எல்லாரும் சாமியை கும்பிடலாம், எல்லாருமே சாமியை தொடலாம், எந்த தீடு தடங்கள் எதுவுமே இங்கே கிடையாதுங்க ஐயா.
நீங்கள் இதெல்லாம் பார்த்து ரொம்ப இந்துத்துவமாக இருப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் இப்படி சொல்லும்போது ஆச்சரியமாக இருக்குது.
அதில் எனக்கெல்லாம் அதெல்லாம் பிடிக்காதுங்க. எல்லா சாமியும் வந்து கும்பிடலாம். நான் எல்லா சாமியும் கும்பிடுவேங்க ஐயா.
ஓகே,
ஏசப்பாவை கும்பிடுவேன், அல்லா அப்பாவை கும்பிடுவேன். எல்லா மதத்தார்களும் நம்மளுக்கு ப்ளேயர் பண்ணுவாங்க. எல்லா மதத்தாலும் இங்கே வருவாங்க ஐயா. அதெல்லாம் எனக்கு அந்த இதுதான் கிடையாது.
புரியுது புரியுது.
எம்மதம் சம்மதம் என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான்
சரி, உங்ககிட்ட கேட்டது எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்களை தேடி வந்தால் இந்தந்த பிரச்சனைலாம் இருந்தால் என்னை தேடி வரலாம், எதுக்காக வரலான்றது ஒரு தடவை மக்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஐயா. வசியமையில் நிறைய விஷயம் இருக்குது. நான் குறிப்பிட்ட Vasiyamei தான் சொன்னேன். நிறைய Vasiyamei இருக்குங்க ஐயா. அவங்களுக்கு என்ன என்ன பிரச்சனை இருக்கோ அதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அம்மா இந்த பிரச்சனைக்கு இங்கே தீர்வு இருக்குன்னு நான் சொல்லுவேன். அம்மா இந்த பிரச்சனைக்கு தீர்வுக்கு நான் பண்ணித்தரேன், நல்லபடி பண்ணுவேன். இந்த பிரச்சனைக்கு தீர்வு இல்லைன்னா இல்லைன்றவேன். நீங்கள் எங்கே போனாலுமே அது வந்து நடக்காதுன்றவேன்.
புரியுது
ஏன்னா அவங்கவுங்க கருமா அவங்கவுங்க விஷயங்கள்லாம் இருக்குங்க, சும்மா கிடையாது. இது ஆன்மீகத்தில் எல்லாருமே சொல்ல அந்த பரிகாரம் பண்ண, அந்த பரிகாரம் பண்ண, ஐம்பதாயிரம் போடு, முப்பதாயிரம் போடு, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு எடுபடாது.
புரியுது புரியுது.
நம்மளை பொறுத்த வரைக்கும் மக்களோட பிரச்சனையை என்ன இருக்கோ அதை முழுமையாக தீர்வு பண்ணி ஏதாவது ஒரு நல்லபடியாக அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவோம். எல்லா பிரச்சனையும் இருக்குன்னு வச்சுங்களேன். பார்க்குறவங்களுக்கு நான் Vasiyamei வாங்கணும், இல்லை மாந்திரிகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கேன், இல்லை வசியம் பண்ணணும், நான் தொழிலில் மேலும் மேலும் ஆகணும், இல்லை நான் கலை தொழிலில் இருக்கேன், நான் வந்து சீரியலில் நடிக்கிறேன், இல்லை படத்தில் நடிக்கிறேன், இல்லை நான் கட்சி ரீதியமாக இருக்கேன், என்ன விஷயமும் இருக்குமோ அடுத்தடுத்த கடத்துக்கு என்ன நான் பண்ணணும் பண்ணலாங்க ஐயா.
ஓகே, ஒரு முன்னேற்றம் வேணும்னா உங்களை தேடி வரலாம்.
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே பண்ணலாம். இப்போ இந்த இந்த நீங்கள் கொடுக்குற அந்த சில அருள் வாக்கும் சரி, சில காணிக்கையும் சரி, நம்ம வார வாரம் ஆயிரம் பேர் அன்னதானம் போட்டுட்ருக்கோம். நிறைய அனாதை ஸ்தலத்துக்கு, தாய் ஸ்தலத்துக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச உதவி நீங்கள் போடுற அந்த பிச்சையால் தான் மக்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன்.
ஓகே,
ஏதோ நீங்கள் போடுற அந்த க அருள் வாக்குக்கு அந்த இரநூத்தி ரூபா மக்களுக்கு தான் அந்த காணிக்கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வார வாரம் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கும் சனிக்கிழமைனா ஆயிரம் பேர் கிட்டே வந்துட்டுருக்காங்க.
சாப்பாடு போட்டுட்ருக்கீங்க, அன்னதானம்.
சாப்பாடு மனசார போட்டுட்ருக்கோம். அன்னையனோட அருளால் மக்கள் போடுற அந்த கருணை அந்த இதால் தான் மக்களுக்கு செஞ்சிட்ருக்கோங்க ஐயா.
ஓகே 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 வியூவர்ஸ், நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமானுஷம் மாந்திரிகம் அதை பற்றிலாம் நாலேஜ் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா Vasiyam பற்றி எதுவுமே இல்லை. மைனாலே வெத்தலையில் போட்டு பார்ப்பாங்க, அது மட்டும் தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இவ்வளோ விஷயம் இருக்குன்றது நிறையா பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின்லாம் கேட்டேன். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நாங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து மீட் பண்ணும்போது அவர்கிட்ட நாங்கள் வந்து பேசுகிறோம். ஓகே, இதேமாதிரி சுவாரஸ்யமான வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். அதுவரை உங்களோட வந்து விடைபெறுவது this is Vikram Vicky. நன்றி ஐயா.
சக்தி குருவேஸ்வரன். நன்றிங்க ஐயா.
நன்றி.